இன்றைக்கி நிஹாரிகா சமையலில் என்ன சமையல்னு பார்க்க போகிறேங்க. பீக்கங்காய் அறுத்து வச்சுருக்கேன். பீக்கங்காய் பொரியலும் வெண்டைக்காய் சாம்பாரும் வைக்கிறது எப்படின்னு நான் சொல்லித்தர போகிறேங்க. பாருங்கள், கடுகு போட்டுக்கலாம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம், காய் போட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பீக்கங்காயில் தண்ணி இருக்குது அப்படிங்க தண்ணி விடுற காய் அப்படிங்கிறதுனால தண்ணி லைட்டாக சேர்த்துக்கலாங்க, நிறைய வேண்டாம். இது வேகட்டுங்க, மூடி போட்டு வேக வைக்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, கொஞ்சம் தேங்காய், ஒரு மூணு வரமிளகா, அதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேங்க. இது சேர்த்துக்கலாம், கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், காய் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சா செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும்.